ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் திருக்கழுக்குன்றம் தாலுக்கா பிவி கொளத்தூர்ன்ற வில்லேஜில் லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு இன்டர்லாக்ல நம்ம வீடு பண்ண போகிறோம். அதுக்கு கஸ்டமர் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு basement பண்ண சொல்லி பில்த்து பீம் காலம் போட்டு பில்த்து பீம் போட்டு நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. நம்மளும் இப்போ வந்து இன்டர்லாக்ல basement லெவல் பண்ணி கொடுக்க போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி லெவல் மட்டும் நம்ம ரேஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். 5க்கு லைட்டு, அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 30க்கு 45, 1350 ஸ்கொயர் ஃபீட்டில். இந்த பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ பிரிக்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் என்ன பட்ஜெட்டு, இதெல்லாம் இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளும் வந்து கஸ்டமர் கூப்பிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம போய் சைட்டு பார்த்துருந்தோம். பார்த்துட்டு இந்த கண்டிஷனில் எனக்கு போட்டு கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து basement உங்களுக்கு லே பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவரும் வந்து பில்த்து பீம்லாம் போட்டுட்டு அந்த லெவலுக்கு உள்ள மண்ணை கொட்டி லெவல் பண்ணிவிட்டு நம்மளை கூப்பிட்டு இருந்தார். நம்மளும் வந்து லே பண்ண பிரிக்ஸை அன்லோட் பண்ணிவிட்டு லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் டே ஒர்க் இது. இது பார்த்தீங்கன்னா 2 நாளில் முடிச்சு கொடுத்துருந்தோம் டோட்டல் ஒர்க்கையும். இதோட வந்து ஒரு 5க்கு லைட்டில் 2 அடி ஹைட்டு மட்டும்தான் நம்ம லே பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே ஒரு டாப் பீம் ஓட்டிட்டு மண்ணு கொட்டி பிசிஜி தட்டிட்டு அதுக்கு மேலே இருந்தால் நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்லேயே வந்து மட் பிளாக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த வீட்டுக்கு. அது வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே தான் மட் பிளாக் யூஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு போடுவேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்டர்லாக் கல்லை யூஸ் பண்ணி basement போட்டால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மணி ஒரு 10லேருந்து 15% நம்மளுக்கு வந்து காஸ்ட் வந்து கம்மியாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செங்கல் யூஸ் பண்ணி போகிறோன்னா இன்னர் அவுட்ரு 2 சைடு கண்டிப்பாக பூசி ஆகணும். ஆனால் இன்டர்லாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்ரு மட்டும் பூசினா போதும். இன்னரில் பாயிண்டிங் ஒர்க் மாதிரி பார்த்து விட்டு நீங்கள் மண்ணை கொட்டி கூராடி அப்படியே நீங்கள் வந்து பிசிஜி தட்டலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு சைடு பூசினா போதும். ஒரு சில கஸ்டமர் அது கூட பூச மாட்டுறாங்க. இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சைடு பூசுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு பில்டிங்கோட லுக்கே பார்த்தீங்கன்னா basement பூசிட்டு மேலே அதுக்கு மேலே பாயிண்டிங் ஒர்க் பண்ணிட்டு பட்டை கட்டினா தான் வந்து பில்டிங்கோட லுக்கே நல்லாயிருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக basement லெவல் பூசினா தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் லுக்காக இருக்கும், சேஃப்டிக்கும் வந்து பூசுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த விதத்தில் நம்மளுக்கு ஒரு 15% காஸ்ட் மிச்சமாகும். அதோடு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற நேரம் உங்களுக்கு வந்து மற்ற பிரிக்ஸுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து தண்ணி க்யூரிங் பண்ணுற வேலை கிடையாது. உங்களுக்கு எம்சாண்டு, சிமெண்ட்டு இது மாதிரி காஸ்ட்லாம் வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ் ஆகும். ஏன்னா ஒன்லி பிரிக்ஸ் மட்டும் தான் நம்ம லே பண்ண போகிறோம். பெருசாக வேறு எதுவும் உங்களுக்கு தேவைப்படாது. வேலையும் குயிக்காகிடும். இது பார்த்தீங்கன்னா இந்த basement பார்த்தீங்கன்னா 2 நாளில் முடிச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து 5 லைட்டில் 30க்கு 45 டோட்டல் ஏரியாவில் 30க்கு 35 மட்டும் நம்ம வந்து 5க்கு லைட் போடுறோம். இந்த 10க்கு 30 வந்து போர்ட்டிகோ, அதில் வந்து 2க்கு லைட் மட்டும் லே பண்ண போகிறோம். இதுதான் கான்செப்ட்டு. இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு பேஸ்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணியிருக்க பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பிரிக்ஸ் டோட்டலாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே 9 இன்ச் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இது மாதிரி வீடியோ பார்க்குற கஸ்டமருக்கு யாருக்குன்னா நம்ம வந்து basement போடணும், இன்டர்லாக்கில் வீடு கட்டணும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கூப்பிடுங்க. நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். எந்த ஏரியாவாக இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். சார் இல்லை சார் எனக்கு சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி பண்ணணும், இல்லை ஒரு காம்பவுண்ட் வால் பண்ணணும், எதாக இருந்தாலுமே நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போங்க. நீங்கள் டிஸ்பிளே தர நம்பர் கூப்பிடுங்க. அது மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்காக இன்டர்லாக்கை பற்றி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வரும், பாருங்கள். பார்த்து உங்கள் கனவுலத்தை கட்டி முடிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு basement வீடியோ நம்ம போட்டிருப்போம். வேலூரில் கன்னியம்பாடின்ற சைட்டில் வந்து நம்ம basement பண்ணியிருந்தோம், அதை போட்டிருப்போம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடே பார்த்தீங்கன்னா லோட் பேரிங் டைப்பு, காலம் எல்லாம் டம்மி பண்ணி basement போட்டிருப்போம். அதை உள்ள பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு வெளியும் பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு அப்படியே வந்து மண்ணு கொட்டி கூறாடின சைட் அது. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சர் டைப்பு, காலம் போட்டு கட்டுற வீடு இது. அது காலம் இல்லாமல் டம்மி காலம் போட்டு லோட் பேரிங் டைப்பில் கட்டுற வீடு இது. ஸோ வந்து நம்ம கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி பண்ணி கொடுக்கலாம். என்னோட வீடியோவை கண்டினியூஸாக பார்த்து சப்போர்ட் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.